ஹாய் கைஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to TAHA's Kitchen. இன்றைக்கி நம்ம தாஹாஸ் கிச்சனில் என்ன செய்ய போகிறோம்னா முருங்கைக்கீரை சூப் தான் செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்கிறது பார்க்கலாம். தேவையான அளவு முருங்கைக்கீரை எடுத்து வச்சுருக்கேன். ஒரு தக்காளி, சின்ன வெங்காயம், இஞ்சி, பூண்டு, ஜீரகம், முழு தனியா எடுத்து வச்சுருக்கேன். வந்து ரெண்டு கைப்பிடி அளவுக்கு வந்து முருங்கைக்கீரை எடுத்து வந்து நான் ஒரு பாத்திரத்தில் வந்து தண்ணி போட்டு முருங்கைக்கீரை, அதுக்கப்புறமா எடுத்து வச்சுருந்தேன் இல்லையா அந்த இதுவெல்லாம் தக்காளி, வெங்காயம், ஸோ இதெல்லாம் போட்டு அதுக்கப்புறமா வந்து மஞ்சள் தூள், உப்பு இதுலேயே போட்டு வந்து இப்போ வந்து கொஞ்சம் நான் வந்து வேக வைக்க போகிறேன். இந்த மாதிரி வெந்துடும். இந்த மாதிரி வெந்த உடனே நம்ம வந்து தனியாக இறக்கி வச்சிடலாம். கொஞ்ச நேரம் ஆற விடலாம். ஆற விட்டு ஒரு மிக்சி ஜாரில் மாற்றிட்டு இந்த நம்ம எடுத்து வச்சுருந்தோம் இல்லையா தண்ணி, அந்த தண்ணி தனியாக பிரிச்சிடணும். இந்த மசாலா தனியாக பிரிச்சுட்டு நல்லா மிக்சியில் போட்டு கிரைண்ட் பண்ணிட்டு வந்துடலாம். இப்போ வந்து எல்லாமே மிக்ஸ் பண்ணிட்டு அதில் வந்து மிளகு நம்மளுக்கு எவ்வளோ காரம் வேணுமோ அவ்வளோ போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு மேலே வந்து கொத்தமல்லியை தூவி நல்லா கொதிக்க வைங்க. நல்லா கொதிக்க வச்சிட்ட பிறகு ஆஃப் பண்ணுங்கள். தாஹாஸ் கிச்சனுக்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.